ஆவடி பேருந்து பணிமனை அறிவிப்பு பலகைகளில் பேருந்து ஓடும், ஓடாது என மாறி மாறி எழுதி வைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஆவடியில் இருந்து பேருந்துகள் வழக்கம் போல இயக்கப்படும் என பணிமனை கிளை மேலாளர் யுவராஜ் தெரிவித்தார். விடுப்பில் உள்ள அனைத்து பணியாளர்களையும் பணிக்கு வர அறிவுறுத்தப்பட்டுள்ளதால் பாதிப்பு ஏற்படாது என தெரிவித்தார். பணிமனைகளில் எவ்வளவு பேருந்துகள் இயக்கப்படுகிறது, எவ்வளவு பேருந்துகள் நிறுத்தப்பட்டுள்ளது என உயர் அதிகாரிகள் அறிவுறுத்தலால் போலீசார் கணக்கெடுத்தனர். சென்னையில் பூக்கடை, பல்லவன் இல்லம் உள்ளிட்ட பணிமனைகளில் கணக்கெடுக்கும் பணியை தொடங்கியுள்ளனர். பயணிகள் எந்தவித சிரமத்திற்கும் ஆளாகக்கூடாது என்பதற்காக போலீசார் கணக்கெடுப்பு பணியில் ஈடுபடுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. தர்மபுரி அரசு போக்குவரத்து பணிமனை பேருந்து நிலையம் உட்பட ஆங்காங்கே பேருந்துகள் இயக்கப்படாது என அதிமுக தொழிற்சங்கம் சார்பில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பேருந்துகள் ஓடும் என தொமுச அறிவிப்பு பலகையில் எழுதப்பட்டுள்ளது. மாறி மாறி எழுதப்பட்டுள்ளதால் மக்கள் குழப்பமடைந்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.